ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றில் பழைய சோறும் நீராகாரமும் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குதுன்றதையும், இந்த நீராகாரத்தை சுகர் இருக்கவங்க சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்றதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நொதிக்க வைக்கப்பட்ட பழைய சாதமும் அதோட நீரும் நம்முடைய தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்தையும் அழகையும் மேம்படுத்துன்றது நமக்கு தெரியும். ஆனால் அது நம்முடைய உடலையும் எவ்வளவு ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளுன்றது தெரியுமா? பழைய சோறு சாப்பிட்டாவே உடல் சோம்பேறித்தனம் ஆகும்னு, எடை கூடணும் பல கதைகள் இருக்குது. உண்மையில் பழைய சோறும் புளிச்ச தண்ணீரும் எவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு வசதியானவர்களாக இருந்தாலும் சரி, வயல்களில் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களோட தினசரி கால நேர உணவு பழைய சோறும் அதில் ஊற்றிய புளிச்ச தண்ணீரும் தான். அதனால தான் அவங்க நீண்ட நாளுக்கு உடல் வலிமையோடு இருந்திருக்காங்க. இட்லி தோசைன்னு நம்ம மாறினதுக்கப்புறம் பழைய சோறை ஏழைகளோட உணவுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா, சமீபத்தில் அமெரிக்க ஆய்வுகளில் உலகிலேயே மிக ஆரோக்கியமான காலை உணவு பழைய சோறுன்று சமீபத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இப்போது அதே பழைய சோறு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் மண் பாத்திரங்களில் பரிமாறப்படுது. சரி, இந்த பழைய சோறும் புளிச்ச தண்ணீரும் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச நீராகாரமாக செயல்படுது. பழைய சாதம் மற்றும் அதை ஊற வச்ச நீராகாரத்தில், அதாவது புளிச்ச தண்ணீரில் இருந்து வழக்கமாக நம்ம எடுத்துக்கொள்கிறப்ப அரிசி உணவுகளை விட அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். சாதம் ஊற வச்சு தண்ணீரை சாதாரண தண்ணீரை காட்டிலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வேக வச்ச சாதத்தை குறைந்தது ஒரு பன்னெண்டு மணி நேரம் நொதிக்க வைக்கும்போது வழக்கமாக சாதத்தில் கிடைக்கும் இரும்பு சத்தோட அளவை விட இருபத்தி ஒரு மடங்கு இரும்பு சத்து அதிகம் கிடைக்கிறதாக ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக நூறு கிராம் அரிசி சாதத்தில் இருந்து மூணு புள்ளி நாலு மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு சத்தை நம்ம பெற முடியும். இதுவே பன்னெண்டு மணி நேரம் நொதிக்கப்பட்ட சாதத்தில் அந்த இரும்பு சத்தோட அளவு எழுபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒன்று மில்லிகிராம் அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட இரநூத்தி மூணு சதவீதம் அதிகரிக்குமா. பல நோய்கள் தீர்க்கும் பழைய சாதமாக செயல்படுது. நொதிக்க வைக்கப்பட்ட பழைய சாதத்தில் அதிகப்படியான அளவு வைட்டமின் டி உருவாகுது. இது அதிகப்படியான உடல் சோர்வை தீர்க்க உதவுது. அதோட வயிற்றில் அமிலத்தன்மையும் வாயையும் அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்றது மட்டும் இல்லாமல் உடலை குளிர்ச்சியாக வச்சிருக்கவும் செய்யுது. அடுத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பழைய சாதம். பழைய சாதத்தில் உள்ள வைட்டமின் பி வயிற்றில் உண்டாகும் புண்களை ஆற்றி அல்சரை குணப்படுத்த உதவுது. சாதத்தை நொதிக்க வைக்கும் போதே அதில் ஏராளமான நுண்ணுயிரிகளும் நுண்ணூட்ட சத்துக்களும் உற்பத்தி ஆகுது. இது நம்முடைய உடலில் பிஹெச் அளவை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் குடலில் நல்ல பாக்டீரியாவோட உற்பத்தியை ஊக்குவிக்குது. அடுத்து மலச்சிக்கலை தீர்க்கும் பழைய சாதம். நம்முடைய வயிற்றில் இருக்கும் ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் ஜீரண சக்தியை மேம்படுத்த செய்கிறது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான குடல் இயக்கத்துக்கும் உதவி செய்யுது. இந்த பழைய சாதம் மலம் வந்து இறுகி போகாமல் இலகி போகிறதுக்காக உதவுது. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சித மாற்றமும் அதிகரிக்கும். குடல் இயக்கங்கள் சீராக இருக்கிறதுனால மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகளையும் வராமல் தடுக்க முடியும்.
அடுத்து தலைமுடி மற்றும் சரும ஆரோக்கியத்துக்கு உதவுது. நொதிக்க வைக்கப்பட்ட சாதம் மற்றும் அதனுடைய வடிகட்டிய நீர் வந்து தலைமுடிக்கும் சருமத்துக்கும் போதிய ஊட்டச்சத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சருமத்தை வயதான தோற்றத்திலிருந்து மாற்றி ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள உதவி புரியுது. கொலஜான் உற்பத்தியை அதிகரிக்க செய்து சருமத்தில் நெகிழ்வுத்தன்மை ஏற்படுத்துது. அதே போல் பழைய சாதத்திலிருந்து வடிகட்டிய நீரை தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷ்னராக செயல்படுது. தலைக்கு ஷாம்பு பயன்படுத்தி தலையை அலசினதுக்கு அப்புறம் இந்த நொதிக்க வச்ச தண்ணீரை ஊற்றி தலையை அலசினா தலைமுடி உறுதியாகவும் பளபளப்பாகவும் மாறும். இதில் உள்ள வைட்டமின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து தலைமுடியோட வளர்ச்சியை தூண்ட உதவி புரியுது. இந்த பழைய சாதத்தோட மற்ற நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய சாதமும் அதில் நொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீரும் அதிக அளவிலான பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. இது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. அடுத்து நொதிக்க வைக்கப்பட்ட பழைய சாதத்திலிருந்து நம்ம அதிகப்படியான செலினியம் மற்றும் மக்னீசியத்தையும் பெற முடியும். இது ரெண்டுமே நம்முடைய எலும்புகளை உறுதியாக இருக்க உதவி புரியுது. அடுத்து உடலுக்கு குளிர்ச்சியை தருவது மட்டும் இல்லாமல் வயிறை லேசாக வச்சிருக்கிறது போல உணர்வை வைக்குது. அடுத்து இதனால் உடல் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்கும். இதை வெள்ளை அரிசி மட்டும் இல்லாமல் சிவப்பு அரிசி மற்றும் ப்ரௌன் அரிசிலையும் செய்ய முடியும். அதிலிருந்து இன்னும் கூடுதலான ஊட்டச்சத்துக்களையும் பெற முடியும். இந்த பழைய சோறை சரியான முறையில் செய்கிறது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக எப்படி அளந்து அளந்து சமைச்சாலும் கொஞ்சமாவது சாதம் மீந்து போகும். அப்படி இல்லைன்னா பழைய சாதத்துக்காக கொஞ்சம் அரிசி அதிகமாக சேர்த்து வடிச்சுக்குவோம். வடித்த சாதம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மண் சட்டியிலையோ அப்படி இல்லைன்னா பாத்திரத்துலையோ அதில் மீண்டும் நிறைய தண்ணீரை அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து மூடி வச்சுடுங்க. இன்னும் மதியம் வச்ச சாதமாக இருந்துச்சுன்னா மாலையில் தண்ணீரை ஊற்றி வைக்கலாம். மண் சட்டியில் வைக்கிறது இன்னும் நல்லது. இரவு முழுவதும் சாதம் அந்த நீர்லேயே நொதிக்க ஆரம்பிச்சிடும். காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பழைய சோறு நம்முடைய காலை உணவாக தயாராக இருக்கும். பழைய சோறுக்கு தொட்டுக்கொள்ள பெஸ்ட்டு காம்பினேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான். நன்கு தண்ணீரில் ஊறினதுக்கப்புறம் சாதத்தை கைகளால் பிசைஞ்சு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி குடிக்கவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிலர் அந்த தண்ணீரை தனியாக வடித்து எடுத்து நீராகாரமாக குடிப்பாங்க. அந்த சாதத்தில் தயிர் அப்படி இல்லைன்னா மோர் சேர்த்தும் சாப்பிட்டுக்கலாம். ஒரு முறை சாப்பிட்டு பழகிட்டோம் அப்படின்னா தினமும் பழைய சோறு தான் காலையில் உணவாக எடுத்துக்கணும்னு அடம்பிடிப்போம். அடுத்து சர்க்கரை நோயாளிகள் பழைய சோறு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்க்கரை நோயாளிகள் என்ன தான் சாப்பிட்றது, எவ்வளவு சாப்பிட்றது என்று பல்வேறு குழப்பங்களும் சந்தேகங்களும் தொடர்ந்து நீடிச்சிட்டே வருது. அந்த வகையில் நீரிழிவு நோயாளிகள் பழைய சோறு சாப்பிடலாமா அப்படின்ற சந்தேகத்துக்கான ஒரு பதிலை இப்போ நாம் பார்ப்போம். போஸ்னான் மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த போலந்து ஆராய்ச்சியாளர்கள் குழுவில் சமீபத்தில் ஒரு ஆய்வு நடத்தியது. இந்த ஆய்வில் டைப் ஒன் நீரிழிவு நோயாளியால் பாதிக்கப்பட்டவர்களிடம் சோதனை நடத்தியது. அதில் அவங்களுக்கு நாற்பது கிராம் கார்போஹைட்ரேட் நிறைஞ்ச அரிசி சாதம் சமைச்சு சுட சுட பரிமாறப்பட்டுச்சு. சிலருக்கு மட்டும் ஏற்கனவே சமைச்ச, அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் ஃப்ரிட்ஜில் வச்ச பழைய சாதத்தை மறுபடியும் சூடாக்கி பரிமாறப்பட்டுச்சு.
இறுதியில் அவங்களோட ரத்த சர்க்கரை அளவை ஒப்பிட்டு பார்த்தப்ப ரத்த சர்க்கரை அளவு கணிசமாக மாறி இருந்துச்சு. அதாவது பழைய சாதம் சாப்பிட்டவங்களுக்கு நீரிழிவு நோய் குறைஞ்சிருந்ததும், சுட சுட சமைச்சு சாப்பிட்டவங்களுக்கு சர்க்கரை அளவு கணிசமான எகிரி இருந்ததும் ஆய்வில் தெரிஞ்சுது. பழைய சாதத்தில் எதிர்ப்பு ஸ்டார்ச்சுகள் அதிகம் இருக்குது. அதே போல் வைட்டமின் பி நிறைய இருக்கிறதுனால செரிமானமும் எளிதாகுது. ஆனால் இரவு ஊற வைக்கும் போதே பழைய சாதத்தை வெளியில தான் வைக்கணும், தவிர ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேணும்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் குளிரூட்டலுக்கு பிறகு மாவுச்சத்து ஜீர்ணிக்கக்கூடிய வகையில் மாறுவதே இதற்கு காரணம். இதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு எந்தவித ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படாது என்கிறாங்க நிபுணர்கள். இதனை ப்ரீபயாட்டிக்னு சொல்கிறாங்க. இது நமது உடலில் ரத்தத்தில் எந்த விதத்துலையும் சர்க்கரையோட அளவை உயர்த்தாமல் அதே சமயம் குடல் ஆரோக்கியமாகவும் காக்கப்படுதாம். மொத்தத்தில் இந்த பழைய சோறு சர்க்கரை நோயாளிகளோட குடலுக்கு தொடர்பான பிரச்சனைகளை எளிதாக தீர்மானிக்கக்கூடியது. அல்சர் முதல் கேன்சர் வரை எந்த நோயும் அண்டை விடாமல் தடுத்து நிறுத்தும் சக்தி இந்த பழைய சோறுக்கு இருக்கவே செய்யுது. இதுவரை நம்ம வீடியோவில் இந்த பழைய சாதமும் புளிச்ச தண்ணீரையும் குடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் பற்றியும், சர்க்கரை நோயாளிகள் இந்த பழைய சோறை சாப்பிடலாமான்றதுக்கு சரியான விளக்கத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.